பஞ்சாபில் இருந்து கனடாவுக்கு சென்ற இளம்பெண் ஒருவர் திருமண ஆசை காட்டி 12 இளைஞர்களை ஏமாற்றி லட்சக்கணக்கில் பணம் பறித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு அவரது தாயாரும் உடந்தையாக இருக்க மோசடி கும்பல் சிக்கியது எப்படி விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
பஞ்சாப் மாநிலம் கண்ணா பகுதியைச் சேர்ந்தவர் சுக்தர்ஷன் கவுர். இவரது மகள் harpreet kaur கடந்த 2020ஆம் ஆண்டு படிப்புக்காக canada சென்றிருந்தார். கல்விக்கான விசாவில் கனடாவில் இருந்த harpreet kaur அங்கு சில இளைஞர்களிடம் நெருங்கி பழகி உள்ளார். ஹாரி என தன்னை அறிமுகம் செய்து கொண்ட அவர் தனித்தனியே ஒவ்வொருவரிடமும் நட்பு பாராட்டி ஒரு கட்டத்தில் திருமணம் வரை சென்றுள்ளார். இவர்களின் டார்கெட் அனைவருமே கனடாவில் குடியேறுவதற்கு ஆசைப்படும் இளைஞர்கள்தான். பஞ்சாப் மாநிலம் லூதியானா பகுதியை சேர்ந்த 12 இளைஞர்களுக்கு காதல் வலை விரித்த இவர் இதுவரை 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் மோசடி செய்துள்ளார். இதற்கு ஹாரியின் தாயார் சுக்தர்ஷன் கவுரும் பக்கபலமாய் இருந்துள்ளார். ஹாரியை பொறுத்தவரை இளைஞர்களிடம் பழகி அவர்களிடம் திருமண ஆசையை தூண்டுவதும் பின்னர் எதுவாக இருந்தாலும் தனது தாயாரிடம் பேசிக்கொள்ளுமாறும் கூறிவிடுவார். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட இளைஞர் சுக்தர்ஷன் கவுரை தொடர்பு கொண்டால் நிச்சயதார்த்த தேதியை முடிவு செய்ததோடு அப்படியே தனது முந்தைய வாழ்க்கை, கடன் பிரச்சனை குறித்தும் பேசுவது வழக்கம். கணவரை இழந்த நான் எப்படியெல்லாம் என் மகளை வளர்த்தேன் தெரியுமா? யார் யாரிடமெல்லாம் கையேந்தினேன் தெரியுமா? லட்சக்கணக்கில் கடன் வாங்கித்தான் தற்போது ஹாரியை கனடாவில் படிக்க வைப்பதாக உருக்கமாக பேசும் அவர், நீங்கள் எனக்கு மாப்பிள்ளையாக கிடைத்தது எங்களுக்கு கிடைத்த வரம் என தேனொழுக கூறுவாராம். இதே வார்த்தையை ஏராளமான இளைஞர்களிடம் தெரிவித்துள்ளார். இதை நம்பி அவர்களும் வருங்கால மனைவியின் கடனை திருமணத்திற்கு முன்பே சுமப்பதற்கு தயாராகின்றனர். அவ்வாறு கிடைக்கும் பணத்தை ஹாரியின் சகோதரர் மன்பிரீத் சிங் மற்றும் அசோக் குமார் ஆகியோரின் வங்கிக் கணக்கில் அனுப்பிவிடுவது வழக்கம். இது தவிர harpreet kaur எனும் ஹாரியும் தன் பங்குக்கு சில பச்சை பொய்களை அவிழ்த்து விட்டுள்ளார். அதில் தனது தாயாருக்கு உடல்நலம் சரியில்லை, கல்வி கட்டணம் செலுத்த முடியவில்லை என பல்வேறு காரணங்களை கூறும் அவர் பணத்தை சகோதரர்களின் வங்கிக் கணக்குக்கு அனுப்பினார். மேட்ரிமோனி செயலி மூலம் வலையை விரித்த தாய் மகள் தங்களிடம் சிக்கிய சில இளைஞர்களோடு நிச்சயதார்த்தமும் செய்து கொண்டனர். இதில் மற்றொரு சுவாரஸ்யம் என்னவென்றால், இவரால் பாதிக்கப்பட்ட ராஜ்வீந்தர் என்பவருக்கும் ஹாரிக்கும் கடந்த ஆண்டு வீடியோ கால் மூலமாகவே நிச்சயதார்த்தம் நடந்துள்ளது.
ஆனால் நிச்சயதார்த்தத்திற்கு முன்பே தனக்கு 25 லட்சம் ரூபாய் தேவைப்படுவதாக கொக்கி போடவே அந்த இளைஞர் தனது 5 ஏக்கர் நிலத்தை விற்று 18 லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளார். இவ்வாறு மகளை வைத்து வட இந்தியாவில் வாயிலேயே வடை சுட்டு வலை விரித்த வயோதிக பெண் சுக்தர்ஷனா வசமாக சிக்கியதும் ஆச்சரியம். லூதியானா மாவட்டத்தில் பைஸ்கர் கிராமத்தில் வசித்த ஜஷன்தீப் சிங் என்பவருக்கும் ஹர்ப்ரீத் கவுருக்கும் திருமணம் நிச்சயதார்த்தம் நடைபெற இருந்தது. ஆனால் ஹாரியால் ஏமாற்றப்பட்ட பதிண்டாவை சேர்ந்த ராஜ்விந்தர் சிங் சுக்தர்ஷனாவை நெருங்கியுள்ளார். இதையடுத்து சுக்தர்ஷனா நம் பேச்சை கேட்டு பணத்தை தொலைத்த ராஜ்விந்தர் நம்மை கண்டுவிட்டான், அதனால் கனடாவில் சுதாரிப்புடன் இருந்து கொள், எந்த வகையிலும் சிக்கிக்கொள்ளக்கூடாது என வாட்ஸ்ஆப்பில் மெசேஜ் போட்டவர் அதை மகளுக்கு அனுப்புவதற்கு பதிலாக தற்போதைய மாப்பிள்ளையான ஷஜன்தீப் சிங்குக்கு தவறுதலாக மாற்றி அனுப்பிவிட்டார். இதனால் மிரண்டு போன புது மாப்பிள்ளை புகார் கொடுக்க பஞ்சாப் மாநில போலீசார் ஹர்ப்ரீத் சிங்கின் தாயார் சுக்தர்ஷன் கவுர், அவரது மகன்கள் மன்பிரீத் சிங், அசோக் குமார் ஆகியோரை கைது செய்தனர். அதே நேரம் சம்பவத்தின் முக்கிய குற்றவாளி harpreet kaur இன்னும் கனடாவில் கல்வி விசாவில் இருப்பதால் அவரை பிடிப்பதற்கு தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. திருமணமாகாத இளைஞர்களை குறிவைத்து நடத்தப்படும் இத்தகைய மோசடியை தாயும் மகளும் சேர்ந்து அரங்கேற்றிய நிலையில் 12 இளைஞர்கள் லட்சக்கணக்கில் பணத்தை தொலைத்து வாழ்க்கையையும் தொலைத்து பரிதவித்து வருகின்றனர்.